த்ரூ அவுட் the career அப்படிதான் இருந்தது.
Wicket Murugan Ashwin Amit Satvik wicket dismiss பண்ணிருக்காரு. நல்ல ஃபுல் பால், லைட்டா லூப் இருந்துச்சுன்றதுனால பெரிய ஷாட்டுக்கு போனாரு. ஒரு விக்கெட் வந்தாச்சு, இன்னும் நிறைய வேணும்.
எக்ஸாக்ட்லி, இதுதான் தேவைப்பட்டிருந்தது. ஒரு மாதிரி டாப் ஸ்பின்னர் கம்ப்ளீட்டா விட்டாருங்க. இன்ஃபேக்ட் ஒரு கூகுளி மாதிரி தான் இருந்தது. 93 கிலோமீட்டர்ஸ்ல அமித் சாத்விக் அவரோட விக்கெட் இழந்திருக்காரு.
Down the ground, mid off. அவுட்டுங்க, சத்தம் கேட்டதுங்க, கான். டவுட்டே இல்லை. Ganesh too many shots too early ஆடினாரு. ஆடும்போது அழகா இருக்கு, நல்ல நல்ல ஷாட்ஸ் மாதிரி தான் இருக்கு. பட் அவுட் ஆகும்போது அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரேஷ் ஷாட் ஆகுது.
பெரிய விக்கெட். இன்ஃபேக்ட் ஒரு பிரமாதமான ஒரு கேட்ச், அவ்வளோ ஈஸி கிடையாது. இன்சூரன்ஸ் தேக்கோ safe hands of the match. பிரமாதமான ஒரு கேட்ச் எடுத்திருக்காரு லோகேஸ்வர். அவ்வளோ ஈஸி இல்லைங்க. அண்டர் the edge வருது, வெயிட் பண்ணாரு, கரெக்டா கணிச்சாரு.
அனிருத் அடிச்சிருக்காரு, ஃபீல்டர் இருக்காரு. நல்ல கேட்ச், நல்ல கேட்ச் சரவணன். இது மேட்ச் டர்னிங் மொமெண்டா இருக்குமா? முருகன் அஸ்வின் இன்னொரு முறை தன்னோட டீமை கேமுக்குள்ள எடுத்துட்டு வர ட்ரை பண்றாரு. இது திருப்பு முனையா இருக்குமான்ற கேள்விக்கு பதில் அளிக்க வாங்க அண்ணே.
தப்ப முருகர் இறங்கி வந்து டீமை மேலே ஏற்றி விட்டுருக்காரு. வேலை பாய்ச்சிட்டார் வச்சு. முருகன் அஸ்வின் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேராக இப்போ லபக்கு நூல்ந்துருக்கு. இந்த கேட்ச்லாம் பிடிச்சே ஆகணும். ஏற்கனவே கொஞ்சம் ஃபீல்டிங் சொதப்பிருக்காங்க திருப்பூர். இருந்தாலும் மேட்ச்சில் ஒரு திருப்பூ இருக்குமா அப்படின்றது தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
அடியிலேருந்து இன்னும் எந்திரிக்கல.
போல்டு, இதாங்க சொன்னேன். Googly to the left hander, mid விக்கெட்டை டார்கெட் பண்ண வச்சு கரெக்டா போட்டிருக்காரு, விக்கெட்ல எடுத்திருக்காரு. They right back into the match. First 4 wicket haul Murugan அஸ்வினுக்கு. But what a time to get it.
அருமையான googly against the spin, against the turn ஒரு சிக்ஸ் அடிக்க போனாரு. இங்க ஒரு மாற்றம் இந்த ஒரு கேம்ல. கேப்டன் சாய் கிஷோர் அவரோட விக்கெட் இழந்திருக்காரு.